மக்கள் குறைதீர்க்கும் இனிதே நடைபெற்று வருகிறது. மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஜூலை மாதம் முதல் நடைபெற்று வருகிறது. இன்று கிழக்கு மண்டலத்தில் உள்ள
உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். கடந்த 8 மாதங்களாக மக்களிடம் நேராக மனு பெற்று உடனே உடனே மறுநாள் ஆர்டர் கொடுத்துருவோம். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கோம். நம்ம ஆணையர் ஆன்லைன் மீட்டிங் பண்ணாலும் துணை ஆணையர் அவர்களே, நம்ம துணை மேயர் அவர்களே, நம்ம அனைத்து பொறியாளர்கள், நம்ம ஒரு சரவண சார், நம்ம ராமச்சந்திரன், நம்ம சுரேஷ் அவர்கள், ரேஷ்மி அக்கா, நம்ம ஜெயஸ்ரீ அக்கா, மற்ற எல்லாம் அந்த 8 மண்டலத்திலையும் வாங்கினாலும் அந்த மனு எல்லாமே உடனடியாக தீர்வு கண்டாச்சு. இந்த மண்டலத்தில் மட்டும், கிழக்கு மண்டலத்தில் மட்டும் 439 மனு வாங்கப்பட்டிருக்கு. இதை சேர்க்காம, இன்னைக்குள்ளே சேர்க்காம இதில் உள்ள அனைத்துமே வந்து திருப்பி வச்சுக்கோப்பா, அனைத்துமே வந்து எல்லாமே உடனே தீர்வு கண்டப்பட்டது. ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ மக்களுக்கு என்ன அடிப்படை தேவை, ஏற்கனவே 2500 சாலை போடப்பட்டுள்ளது. மழைநீர் வடிகால் பண்ணுறதுனால தான் ஒரு 80% எங்கெங்கெல்லாம் தூத்துக்குடி ஃபுல்லாக தண்ணி கட்டினது 80% தண்ணி கட்டாதபடி செஞ்சு வச்சுருக்கு. வருங்காலங்களில் அது வந்து நம்ம அந்த மண்டலமாக இருந்தாலும் அதுவும் தண்ணி கட்டாதபடி பார்த்துக்கிடப்படும். நம்ம மாநகராட்சி, இது பழைய மாநகராட்சி அலுவலகம். இதுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும், முன்னிலையும் எப்பவுமே தண்ணி கட்டி கிடக்கும், இதுலேயும் இல்லை. இது போக இப்போ பார்த்தீங்கன்னா மக்களோட கோரிக்கை, நம்ம கிழக்கு மண்டலம் வந்து பழைய மாநகராட்சி, அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நகரம். இதில் பார்த்தீங்கன்னா வார்டு நம்பர் 22லேருந்து 21லேருந்து இருக்குது. 21லேருந்து 29, 30 அங்கே போயிடும். அதுக்கப்புறம் 31, 8, 37லாம் இருக்குது. இந்த பகுதியில் வந்து பார்க்கு இதெல்லாம் கம்மி. மக்களோட கோரிக்கை வரனால சின்ன சின்ன பார்க்கு நம்ம ஏற்கனவே முந்தா நேரத்தில் வந்து நம்ம எம்பி மேடம் அவர்கள், நம்ம அமைச்சர்லாம் ஒரு திறந்து வச்ச மாதிரி சின்ன சின்ன பார்க் எப்படி முதியோருக்கு நம்ம திறந்தோமோ அதேமாதிரி பேட்டி சர்ச்சுக்கு ஏற்றாப்புல ஒரு இடம் கிடக்கு. அதில் வந்து மாசிலாமணிபுரம் பூங்கான் இருக்குது. அதுலேயும் வருங்காலத்தில் அதே மாதிரி பார்க் அமைக்கணும்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஓட ரோடு ஓடைக்கு ஓட போக ஒரு சைடு வந்து நம்ம ஓடைக்கு வச்சுருக்கோம். நாளைக்கு எதுக்குனாலும் தேவைப்படும் நின்று க்ளீன் பண்ணுறதுக்கு. அது போக ஏத்தாப்புல உள்ள சைட்லேயும் எங்கெங்கே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கோ அதில் ஒரு பார்க் வைக்கணும்னு வச்சுருக்கோம். ஏன்னா இதில் வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா இங்கே வந்து நெருக்கமான பகுதியும் கூட. அதில் அந்த பார்க்கோட நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். முதியோருன்னு இல்லை, யாருனாலும் குழந்தைகள் பெரியவர்கள் ஒரு கேரம் போர்டு சிறுசாக விளாடுறது, அதில் உட்காந்து சும்மா நம்ம சாட் பண்ணுற, இங்கிலீஷில் சொல்கிறேன், சும்மா கலந்து ஆலோசித்து பேசுகிறது, பேப்பர் படிக்கிறது, இதெல்லாம் வச்சாதான் உடல் ஆரோக்கியம், நம்மளோட மன ரீதியாகவும், அதான் மைண்டு என்ன சொல்லலாம், மன ரீதியாக நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இது வந்து நம்ம மனோதத்துவ டாக்டர்லாம் சொல்கிறாங்க. அதையும் நான் அங்கே வந்து வர சொல்லியிருக்கேன். நிறைய நம்ம க்ரீனரி வச்சுட்ருக்கோம். இருந்தாலும் இந்த மண்டலத்துலேயும் அதை கொண்டு வரணும்னு ரெடி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம மேற்கு மண்டலத்தில் வந்து நிறைய இடம் கிடக்கு. ஏன்னா அது வந்து நம்ம ஆடட் ஏரியா, மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட ஏரியா இருந்தாலும் பிளாக் போட்டோட பார்க் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. 206 பார்க் சைட் இருக்குது. 206 இப்போ நம்ம கைவசம் தான் இருக்குது, மாநகராட்சி கைவசம் இருக்குது. அதில் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி தற்சமயம் செடி போட்டுட்டு இருக்கோம். அங்கங்கே செடி வளர்க்குறதுக்காண்டி, எம்ப்ளாய்மெண்ட் ஃப்ரீக்காண்டி செடி வளர்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அதில் வந்து இளைஞர்கள் தம்பிமார்கள், ஏன்னா உடல் ஆரோக்கியம் இருந்தால் எதுவும் சாதிக்க முடியும். அதில் இளைஞர்கள் வந்து நம்ம எதிர்கால தூத்துக்குடின்னு வச்சுக்கலாம், இந்தியாவும் அவங்க தான் தூத்துக்குடின்னு வச்சுக்கலாம். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காண்டி சும்மா செட்டில் கோர்ட்டு, அந்த ஓப்பன் கோர்ட்டும் திறந்தோம். அதோட நோக்கம் அதான். செட்டிலாக இருக்கட்டும், வாலிபால், பேஸ்கெட் பாலு, கபடி என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்தெல்லாம் ஃபுல் பண்ண சொல்லியிருக்கேன். அது அந்த 16, 17, 18இல் தான் நிறைய இடம் கிடச்சிருக்கு. அதுமாதிரி நார்த் சோன் வார்டு நம்பர் 2, 3, 13 அங்கே நிறைய இடம் கிடச்சிருக்கு. இருந்தாலும் அங்கே சின்ன சின்ன ஏரியா போவோம். அந்த ஏரியாக்காரங்களுக்கு அதே மாதிரி மற்ற ஏரியா கிடைக்காதுன்னு ஒரு கேள்வி வந்துட்டு, எப்போவுமே ஒரு மோட்டிவேஷன் இருந்தால் தான் நல்லா எங்களுக்கும் வேலை செய்ய நல்லா இருக்கனால இந்த எந்தெந்த பகுதியெல்லாம் நம்ம மாநகராட்சி இடம் இருக்கோ, இல்லை நம்ம முத்துநகர் பீச்சில் இருக்குது, இங்கே இடம் இல்லைனாலும் இங்கே உள்ளவங்களுக்குலாம் வாக்கிங் போகிறதுக்கு அங்கே இருக்குது. இருந்தாலும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி கேட்கறதுனால ஒரு ஒரு இடமா விரிவுபடுத்தும் என்று கூறி இந்த மனு வந்து ஆஸ் யூஸ்வல் நடக்கிறது. நம்ம பொதுமக்களுக்கு நம்ம பத்திரிகையாளர் மூலம் மீண்டும் ஒரு கோரிக்கை. ஏற்கனவே நம்ம சாலை பணியாளருக்கு, சாலையோர வியாபாரிக்கு கார்டு கொடுத்தோம். முதல் முதல்ல நம்ம மாநகராட்சி வரலாற்றில் அது பண்ணது. கிட்டத்தட்ட 6800 பேர்லாம் கொடுத்துருக்கோம். அந்த நம்மளோட அனுமதி கடிதத்தை வச்சு லோன் வாங்கி கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் லோனு 4300 பேர் வாங்கியிருக்காங்க. செகண்ட் லோன் 1800 பேர் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 10,000, ரெண்டாவது 20,000, மூணாவது லோன் 50,000 வரைக்கும் வந்திருக்காங்க. ஆனால் அந்த வியாபாரிகளுக்கு நல்ல முறையில் கட்டி லோன் வாங்கி நடத்தி கடை நடத்துகிறவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு கடையில் வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் கடையாக இருந்தாலும் சாலையோரத்தில் இருந்தால் நம்பி யாரும் துட்டு கொடுக்குறது கிடையாது. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வந்து வெண்டிங் சோன், நான் வெண்டிங் சோன் நம்ம அறிவிச்சிருக்கோம். மாநகராட்சி மீட்டிங்கில் தெரியும். அந்த பகுதியில் தான் கடை நடத்தணும். ஒரு முதலாளி வந்து 5 லட்சம் 10 லட்சம் எங்கிட்ட தீர்வு கட்டு ஒரு வரிசைக்கு அந்த கடை முன்னாடி போய் நீங்கள் வந்து டபார்னு போட்டு நடத்தினா அவங்களுக்கும் இடைஞ்சல் வரக்கூடாது. ஆனால் எங்கெங்கெல்லாம் வெண்டிங் சோன், நான் வெண்டிங் சோன் இருக்கோ அதில் வச்சு நடத்தணும். குறிப்பாக உணவு விற்கிற நம்மளோட வியாபாரி பெருமக்கள், சகோதர சகோதரிகள் சொல்கிறேன்னா தரமான உணவு தான் விற்கணும். உங்களை நம்பி தான் நாங்கள் ஐடென்டி கார்டு கொடுத்துருக்கோம். நம்மளோட சுகாதார அதிகாரிகள் செக் பண்ணி வந்தாலும் உணவுத்துறை அதிகாரிகள் இருக்காங்க. தரமான உணவு கொடுக்கணும். உங்களை அன்றைக்கி அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தியிருக்கு. இது போக கேரி பேக், அதாவது ஒன் யூஸ் கேரி பேக் ஏற்கனவே மத்திய அரசும் தடை பண்ணியாச்சு, நம்ம மாநில அரசும் தடை பண்ணி 3 வருஷம் ஆகிட்டு. அதனால் நிறைய இடைஞ்சல். மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கான்லையும் அதான் இருக்கும். கேரி பேக்கு, நம்ம மண்டபத்தில் யூஸ் பண்ணுற கிளாஸ், அந்த சும்மா அந்த கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்குல்ல, ஃபைபர் கிளாஸ் மாதிரி, இதுதான் அடைச்சிருக்கும். நம்ம பொதுமக்கள் உங்கள்கிட்ட இருந்து தான் அவேர்னஸ் வரணும். தினசரி குப்பையை வந்து நாங்கள் சேகரித்து எடுத்தாலும் நிறைய கேரி பேக் குறைஞ்சிட்டு இருக்கு. கேரி பேக்கும் இந்த கிளாஸே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்னு உறுதிமொழி எடுத்து தூத்துக்குடியை ஒரு முன் உதாரணமாக கொண்டு வரணும்னு கூறி கொஞ்சம் ஒரு வரிசையாக மனு கொடுக்கலாம் என்று கூறி நன்றி.
திரு எலையன்ஸ், திரு எலையன்ஸ், அடுத்ததாக திரு அந்தோணி ரங்கராஜ்.
இவங்க வேணாம்,
தம்பி திரும்பியா?
அண்ணா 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 அண்ணா, இங்கிட்டு திரும்புங்கண்ணே.
இங்கே திரும்புங்க.
ரைட், இங்கிட்டு திரும்புங்க.
அந்த திரு ஆந்தோனி இருதயராஜ்.
யார் வீடு உங்களோட தானா? சரி, வாங்க.
அடுத்ததாக சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் வந்து திருமதி ராஜேஸ்வரி என்பவருக்கான இறப்பு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
அண்ணன் தானா?
கொஞ்சம் இப்படி. அடுத்ததாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அவர்கள் வந்து நமது தூய்மை பணியாளர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை ஒரு 5 நபர்களுக்கு நமது மாண்பு மேயர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
சாதி சாதி சிவபெருமான். சாதி சிவபெருமான் அவர்களுக்கு தாட்கோ அடையாள அட்டை வழங்கப்படும். சமுத்திரராஜ் முனியாண்டி. ராஜவேல் சார்ஜ் அடுத்தபடியாக.
போட்டோ வரீங்களா? எங்க வேலை பார்க்கீங்க? அது தெரியும், எந்த இடத்துல? மாநகராட்சியில் அதான் காட்டுது. சரி.
ராஜவேல்.
சரி, நன்றி.
அந்தோணி அம்மா பொன்னுசாமி.
படம் இல்லை, மூணு படம் இல்லை, ஒட்டி விட்டுருங்க.
வகையான பண பலன்களை பெறலாம். முதியோர் உதவித்தொகை கிடைக்கப்பெறும். மகப்பேறு உதவி, திருமணமாகாத உதவித்தொகை, தொழிலாளர்கள் மற்றும் மகன் முதல் சந்ததிக்கு இருமுறை மட்டும் கொடுக்கப்படும். மேலும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். இயற்கை மரண உதவித்தொகை, பணியின் பொழுது உடல் உறுப்புகளை இழந்தால் அதற்கான காப்பீடு, விபத்து காப்பீடு என பல்வேறு வகையான நலத்திட்டங்களுக்கும் இந்த அட்டை வந்து இருந்தால் போதும், இதை வச்சு நாம் வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட அட்டை இன்றைக்கு வந்து நம்மளுடைய மாண்பு மேயர் அவர்கள் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்.
உங்களுக்கு ஆமா, அது தெரியும். உங்களுக்கு வாங்கிட்டு வாழ்த்து. நல்லா வேலை பார்ப்பீங்களா? உங்க கவுன்சிலர் ரெக்கமெண்ட். சரி, வாழ்த்து.